ஹலோ வியூவர்ஸ், என்னடா மீனாம்மா வந்து இந்த பணத்தெல்லாம் காமிச்சிருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து என் பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, லட்சுமிகரமாக இன்றைக்கி பூஜை ரொம்ப பண்ணியிருக்கேன். அவன் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவன் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் சாமி மகா பெரியவோட நம்பிக்கை அவனுக்கு ரொம்ப உண்டு. அதனால் அவன் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் வந்து முதல்ல நேராக கொண்டு வந்து சாமிகிட்ட பாருங்கள் அவன் வச்சுருக்கான். அப்புறம் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதெல்லாம் என்னத்துக்கு காமிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் என் என்னோட எங்கள் குடும்பத்து பழக்கம் என்னென்னா, நாங்கள் என்ன இருந்தாலும் சரி, சம்பளம் வாங்கிட்டு வந்தாலும் சரி, என் கணவர் யார் வந்தாலும் உடனே நாங்கள் வந்து என்ன செய்வோம்னா சாமிக்கிட்ட வைக்கிறது தான் எங்களோட பழக்கமே. அதுதான். அப்புறம் வந்து உங்கள்கிட்ட ஒன்று சொல், அவனுக்கும் அதே பழக்கத்தை நான் கற்றுக் கொடுத்தேன். அவனும் அதே மாதிரி பண்ணிட்டுருக்கான். அது வந்து மகாபெரியோட நம்பிக்கை வந்து எங்களுக்கு ரொம்ப உண்டுங்க. அவரை நினச்சாச்சுன்னா எந்த காரியமும் எங்களுக்கு, அது மாதிரி குருஜியும் நாங்கள் நினப்போம். இந்த அங்கே கதவில் பாருங்கள், வச்சு கதவில் பார்த்தீங்களா ஒட்டி வச்சுருக்கேன் நான். அது மாதிரி அப்புறம் வந்து உங்கள்கிட்ட நான் ஒன்று வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, என் யார் வந்து எங்களுக்கு கல்யாண பத்திரிக்கை கொண்டு வந்து கொடுத்தாலும் அதை வந்து நாங்கள் சாமிக்கிட்ட இப்படி வச்சிருவோம். மூணு பத்திரிக்கை வந்திருக்கு எங்களுக்கு. அதை வந்து சாமிக்கிட்ட இப்படி வச்சிருவோம். அந்த பழக்கமும் எங்களுக்கு உண்டு. இங்கே பாருங்கள் எப்படி பக்கத்து வீட்டில் அப்புறம் வந்து இவங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தரோடது அவங்க கல்யாண பழக்கம். இங்கே பாருங்கள், மூணு கல்யாண பத்திரிக்கை எங்களுக்கு வந்திருக்கு. அதை வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா, குடும்பத்தில் வந்து ஃபேமிலியில் வந்து எங்கள் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு யார் கல்யாண பத்திரிக்கை கொண்டு வந்து கொடுத்தாலும் நாங்கள் என்ன செய்யறது, முதல் பழக்கம் எங்களோடது என்னென்னா, அதை வந்து இப்படி சாமிக்கிட்ட நாங்கள் வச்சிருவோம். வைக்கிறது தான் பழக்கம். சரி, நான் வச்சுருந்தேன். இப்போ வந்து இப்போ தான் எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுனால பாருங்கள், பத்தாந்தேதி கல்யாணம் வந்து இருக்குது. நாங்கள் அதுக்கு எல்லாம் பாருங்களேன் பத்திரிக்கை வந்திருக்கு. இது வந்து ஒரு பத்தொம்போதாந்தேதி ஒரு டாக்டர் வீட்டு கல்யாணம். அதாவது இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தியில் நான் வந்து தேங்காய் மாலை போட்டு போட்டேன். தேங்காயை திங்கிறது பாரு பாரு.